கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் குறித்து மெத்தன போக்கில் செயல்படும் திமுக அரசை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே காவலான்கேட் பகுதியில் இன்று நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் ராகவன், அரசு மாநில தொடர்புகள் தலைவர் பாஸ்கர், மாவட்ட தலைவர் KS Babu, பொதுச் செயலாளர் வாசன் பார்த்தசாரதி, துணைத் தலைவர் ஜம்போடை சங்கர், கூரம் விஸ்வநாதன், வெங்கட், ராஜலட்சுமி, பிரபுராஜ், மேற்கு மண்டலம் மாநகர தலைவர் ஜீவானந்தம், துணைத் தலைவர் ஆறுமுகம், பொருளாளர் சரவணன், துணை செயலாளர் கோட்டீஸ்வரன், அரசு தொடர்பு துறை வெங்கடேசன், ராஜா, மோகன், தியாகு, காமேஷ், கிளை தலைவர் ஞானவேல், மணி உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட பாஜகவினரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து இரவு 10 மணிக்கு விடுவிக்கப்பட்டனர்.